வணக்கம், என் பேர் vinod bama, ஒப்பனைக்காரி.
சிறுவயதில் இதுதான் என் கனவென்று நாம் அனைவரும் ஒன்றை சொல்வோம். ஆனால் சொல்லிய அந்த கனவை அடையும் வரை அந்த கனவாகவே வாழ்ந்து அதை தன் அடையாளமாகவே மாற்றி அதில் வெற்றி காண்பவர்கள் வெகு சிலரே. அப்படி கனவுகளுக்காக தன்னையே அர்ப்பணித்து ஒப்புக் கொடுக்கின்ற ஒருவரால் மட்டுமே சரித்திர புத்தகத்தில் அரியாசனம் போட்டு அமர முடியும். இதை மிகவும் சிறிய வயதிலேயே புரிந்து கொண்டார் naturals beauty academy யின் ட்ரெய்னர் vinod bama. தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவு தர மொழிந்திடுதல் சிந்திப்பார்க்கே, கழிவளர உள்ளத்தில் ஆனந்த கனவு பல காட்டல், கண்ணீர் துளிவர உள்ளுருக்குதல் இங்கிவையெல்லாம் நீ அருளும் தொழில்கள் அன்றோ என்று முண்டாசு பாரதி கலைமகளை நோக்கி கேட்ட கேள்வியை தான் சிறு வயதிலேயே வைராக்கியத்தோடு தன்னுடைய கனவு இதுதான் என முடிவு செய்த vinod bama தன்னையே கேட்டுக்கொண்டாரோ என தோன்றுகிறது.
நான் பிறந்த ஊர் வந்து வேங்கைவாடி. வேங்கைவாடின்ற கிராமத்துல பிறந்து கடலூர் சென்னையில வளர்ந்து டிகிரி எல்லாம் முடிச்சிருக்கேன். beauty அப்படின்றது ஆல்ரெடி பேஷனா இருக்கிற ஒரு விஷயம். பை பர்த் வந்துட்டு எனக்கு எப்பவுமே இது ஒருத்தவங்களுக்கு அழகுபடுத்தி பாக்குறது அப்படின்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இன்ஃபேக்ட் நான் ப்ரொஃபஷனலா கத்துக்கிறதுக்கு முன்னாடியில இருந்தே ஒரு 9th படிக்கும்போது, ஒரு 10th படிக்கும் போதே நான் ஒரு பிரைடல் மேக்கப்லாம் பண்ணியிருக்கேன்.
இப்பொழுதும் கூட அழகுத்துறை சார்ந்து படிக்க வேண்டும் என சொன்னால் அல்லது அது சார்ந்து வேலை செய்ய வேண்டும் என பெண்கள் ஆசைப்பட்டால் இதெல்லாம் நம்ம வீட்டுக்கு சரிப்பட்டு வருமா என அதற்கான முதல் முட்டுக்கட்டை தன்னுடைய வீட்டிலிருந்தே வந்து விழும். இதற்கு naturals beauty academy யின் ஓனர் vinod bama வும் விதிவிலக்கல்ல.
7 வருஷம் நான் வெயிட் பண்ணேன் எனக்கு பெர்மிஷன் கிடைக்கிறதுக்காக. எங்க வீட்டுல கல்யாணம் ஆகி குழந்தைலாம் பிறந்ததுக்கு அப்புறம் தான் இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள நான் கத்துக்க வந்தேன். ஃபர்ஸ்ட் கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் கத்துக்கிட்டு இருக்கும் பொழுதே வந்துட்டு நீ அதை பண்ணக்கூடாது, இதை பண்ணக்கூடாது, சர்வீஸ் பண்ணக்கூடாது, ஒருத்தருக்கு முடி வெட்டக்கூடாது, அதெல்லாம் நம்ம இதுல வந்துட்டு பண்ண மாட்டாங்க. ஸோ ஊர்ல என்ன சொல்லுவாங்க, உலகத்துல என்ன சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரியான கொஷின்ஸ் வந்துட்டு எங்க வீட்லயே அம்மா பாட்டி அவங்களாமே அதை வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ ஃபேமிலியே நம்ம விட முடியாது. ஃபேமிலியும் பேலன்ஸ் பண்ணி அதே சமயத்துல என்னோட கெரியரையும் நான் கொண்டு போகணும்னு ஆசைப்பட்டேன். அப்ப வந்து எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி என்னோட மென்டர் கொடுத்தாங்க. ஸோ அதுதான் வந்துட்டு ட்ரெயினர் அப்படி சொல்லி கொடுங்க நீங்க. அப்புறமா தான் எனக்கு அது தோணுச்சு, நாம ஏன் வந்துட்டு இதை ஒரு நல்ல ஜாப் கெரியரா எடுத்து போகக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ அப்படிதான் என்னோட ஆரம்ப கால ஜேர்னி ஆரம்பிச்சது இந்த இண்டஸ்ட்ரியில. ஸோ கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே படிப்படியா முன்னேறி நேஷ்னல் லெவல் ட்ரெயினர் அளவுக்கு நான் இருந்து நிறைய பேருக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ண, அதில் நிறைய செமினார்ஸ், ஒர்க் ஷாப்ஸ்லாம் கண்டக்ட் பண்ணதுல கிட்டத்தட்ட ஒரு 15,000 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேல என்னால் ட்ரெயின் பண்ண முடிஞ்சுது.
தன்னுடைய கடின உழைப்பின் மூலம் தனக்கு முன் இருந்த அத்தனை தடைகளையும் தாண்டி தன் துறையில் கால் பதித்த vinod bama India முழுவதும் பல்வேறு இடங்களுக்கு சென்று அழகு சார்ந்த படிப்பை சொல்லிக் கொடுக்கும் அளவிற்கு தன்னை உயர்த்தி கொண்டார். நாம் ஆசைப்படுகின்ற அத்தனையையும் அப்படியே தூக்கிக் கொடுக்கின்ற அளவுக்கு காலம் ஒன்றும் நம் கையில் உள்ள ரிமோட் இல்லை. அப்படி ஒரு எதிர்பாரா டேர்னிங் பாயிண்ட் vinod bama வாழ்க்கையிலும் காத்திருந்தது.
5 நிமிஷத்துல அப்படியே வந்துட்டு என்னோட லைஃப் அப்படியே மாத்தி போட்ட ஒரு நிகழ்வு தான் என்னோட கணவர் இழப்பு அப்படின்றது. அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா பிளாங்க் ஆயாச்சு. ஸோ லைக் ஒரு 9 மாசம் வந்துட்டு இருந்த வேலையும் விட்டுட்டு 9 மாசம் குழந்தைங்க அவங்க கூட இருக்கணும், ட்ராமா மாதிரி ஆயிடுச்சு, டிப்ரெஷனுக்குள்ளெல்லாம் போக வேண்டியதா இருந்தது. ஏன்னா அப்போ வந்துட்டு நான் இருந்தது நேஷனல் லெவல் ட்ரெயினரா இருந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா நான் வந்துட்டு அதுல தொடர முடியாத ஒரு சூழலா ஏற்பட்டுச்சு. அது ஒரு பயங்கர ஒரு ஷாக்கு. அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு எங்களுக்கு ஒரு கொஞ்ச நேரம் பிடிச்சது. அதுக்கப்புறம் அந்த ஜாப் எல்லாம் ரிசைன் பண்ணிட்டு ஜாபே இல்லாம இருந்து மறுபடியும் வந்துட்டு நேச்சுரல்ஸ் அகாடமிலேயே ஒரு சாதாரண ஒரு ட்ரெயினரா திருப்பி என்னோட வாழ்க்கையை ஆரம்பிக்க வேண்டியதா இருந்தது. வெறும் 18,000 ரூபாய் சம்பளத்துக்கு நான் ஒரு ட்ரெயினரா மறுபடியும் ஜாயின் பண்ணேன் இதே நேச்சுரல்ஸ் அகாடமில. அதுல இருந்து தான் புதுசா என்னோட கெரியரை ஆரம்பிச்ச மாதிரி ஆரம்பிக்க வேண்டியதா இருந்தது.
தெய்வத்தான் ஆகாதனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்ற வள்ளுவர் வாக்கு பொய்யாகி விடுமா என்ன? தன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை தடைகள் வந்தாலும் விடா முயற்சியாலும் வைராகியத்தாலும் ஃபீனிக்ஸ் பறவையைப் போல திரும்ப திரும்ப எழுந்து வந்தார் vinod bama.
என்னோட கணவர் இழப்புக்கு அப்புறம் எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோட தங்கை மற்றும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் மாரல் சப்போர்ட் கொடுத்தாங்க, ஃபினான்ஷியல் சப்போர்ட் கொடுத்தாங்க, எல்லாமே பண்ணாங்க. ஸோ பண்ணி தான் நான் வந்துட்டு ஒரு ஒரு ஜாபா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி அதுலயும் ஒரு டெக்னிக்கல் ஹெட் அந்த மாதிரி அடுத்தடுத்த பொசிஷனுக்கு போனேன். ஒரு நிலையில வந்துட்டு நான் இதுக்கு மேல எனக்கு ப்ரொமோஷன்ஸ் கிடையாது அப்படின்ற சூழல நான் ஏதாவது ஒண்ணு பண்ணியே ஆகணும். அண்ட் எனக்கு மனசுக்குள்ள ஒரு இது இருந்தது, நம்ம ஒரு 40 வயசை நான் வந்துட்டு கடக்கும் பொழுது கண்டிப்பா எனக்குன்னு ஒரு சொந்தமா ஒரு பிசினஸ் இருக்கணும், அது வந்துட்டு நேச்சுரல்ஸ் அகாடமியா தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு கனவோட தான் நான் இருந்தேன். ஸோ எதிர்பாராத விதமா எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் வந்தது. வந்தப்போ எனக்கு இந்த நேச்சுரல்ஸ் அகாடமியை நான் அத்தனை அந்த 8 வருஷமா நான் உழைச்சு சம்பாதிச்ச அந்த சேவிங்ஸ் அதெல்லாம் வச்சு பிசினஸ்னா என்னன்னே தெரியாம ஒரு ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் ஆண்டர்பிரனர் அப்படின்ற ஒரு இதுல இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள என்டர் ஆனேன்.
மழை நின்ற பின்னும் நிலைத்து நிற்கும் ஈரம் போல்தான் இவரின் மாணவர்களும். வினோத் பாமாவிடம் இதுவரை சுமார் 1500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் அழகுசார் தொழில் குறித்து படித்து சென்றுள்ளனர். இப்போதும் கூட என்னோட மாணவர்களுக்கு எந்த சந்தேகமானாலும் என்கிட்ட தயக்கம் இல்லாம வந்து கேட்பாங்க. அவங்களுக்கு இன்னும் என்னால என்னென்ன சொல்லித்தர முடியுமோ அதை சொல்லிக் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன்னு சந்தோஷம் பொங்க சொல்கிறார் vinod bama.
எங்களை எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம எங்களோட ட்ரைனிங் ஸ்கில்ல மட்டுமே நம்பி 25 ஸ்டூடெண்ட்ஸ் நாங்கள் அந்த 3 மாசத்துல அட்மிஷன் போட்டோம். அவங்க எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் நன்றி சொல்லிக்கணும். எந்த இடத்துலயும் அதை நான் மறக்கவே மாட்டேன். அந்த ஃபர்ஸ்ட் பேட்ச் எப்பவுமே வந்துட்டு ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ஆனா வந்துட்டு அன்லக்கிலி அந்த நேரத்துல கோவிட் வந்துடுச்சு. ஸோ அதனால அவங்க ஒரு 2 வருஷம் எங்க கிட்ட அந்த கோர்ஸை படிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. ஸோ அப்போ அவங்க பொறுமையா எங்க கூட சேர்ந்து டிராவல் பண்ணி அந்த கோவிட்லாம் தாண்டி எங்க கூட படிச்சு இப்போ ஒவ்வொருத்தரும் தனியா சலூன்ஸ் நிறைய பேர் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா லைக் சலூன்ஸ்ல ஒர்க்கும் பண்றாங்க. நம்ம நேச்சுரல் சலூன்ஸ்லயும் நிறைய பேருக்கு நம்ம கம்ப்ளீட்டா பிளேஸ்மெண்ட்ஸும் கொடுத்துருக்கோம். 400 பசங்க பாஸ்ட் அவுட் ஆயிருக்காங்க. அதுல 200 பசங்களுக்கு நம்ம பிளேஸ்மெண்ட் கொடுத்துருக்கோம். 100க்கும் மேற்பட்ட விமன்ஸ்க்கு நம்ம அவங்க எம்பவர் ஆகிறதுக்கான சப்போர்ட்டும் நம்ம மூலமா அவங்களுக்கு கிடைச்சிருக்கு.
தான் அழகுசார் படிப்பை சொல்லிக் கொடுக்கும் ஒரு ட்ரெய்னராக மட்டுமில்லாமல் ஒரு பிசினஸ் விமனாகவும் நான் கில்லிதான் என அவர்களின் பிசினஸை பற்றி பகிர்ந்து கொள்கிறார் Vinod Bama.
Business start பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது ஒர்க் பண்றது ரொம்ப ஈஸி பிஸ்னஸை விட அப்படின்றது எனக்கு தெரிய வந்தது. ஸோ ஏன்னா நிறைய அடி வாங்கணும். ஒர்க் பண்ணும்பொழுது நம்ம ஈகோ இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். கொலீக்ஸ் கூட வந்துட்டு எல்லா விஷயங்களும் பாலிடிக்ஸ் எல்லாமே நடந்துட்டு இருந்தது. ஆனா ஒர்க்கை என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். நம்ம மட்டும் வேலைக்கு போனோமா, சாயந்தரம் வந்தோமா, நம்ம வேலையை பார்த்தோமான்னு இருக்கும். பட் ஆனா ஒரு ஆண்டர்பிரனர் ஆகிறது அப்படின்றது அவ்வளோ எளிதல்ல அப்படின்றது அந்த ஆரம்ப காலத்துல நான் நிறையவே தெரிஞ்சுக்க முடிஞ்சது. நிறைய விஷயங்கள் நான் அடி வாங்கி அடி வாங்கி கத்துக்கிட்டேன். ஸோ பிஸ்னஸ்னா என்ன, அதை எப்படி பண்ணணும் அப்படின்றது நிறைய நிகழ்வுகள்ல எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் வந்துட்டு நிறைய லேர்னிங்ஸ் இருந்தது. சேல்ஸ் எப்படி பண்ணணும், ஒரு மேனேஜ்மெண்ட்டை எப்படி செட்டப் பண்ணணும், ஒரு சிஸ்டம் எப்படி ப்ராசஸ் பண்ணணும், ஒரு கவுன்சிலிங் எப்படி பண்ணணும். வெறும் ட்ரைனிங் மட்டும் தெரிஞ்சிருந்தா பத்தாது ஒரு ஆண்டர்பிரனர் ஆகிறதுக்கு. அதை தாண்டி இருக்கிற ஸ்கில்ஸையும் கத்துக்கணும், சோசியல் மீடியாவை பத்தி தெரிஞ்சுக்கணும். அண்ட் இந்த மாதிரி மல்டி டாஸ்கிங் ஒர்க் ஒரு ஆண்டர்பிரனருக்கு இருக்கு ஆரம்ப காலத்துல. அது எல்லாத்தையுமே எனக்கு அடிப்பட்டு அடிப்பட்டு லேர்ன் பண்ணிக்கிட்டேன். ஒவ்வொரு விஷயத்தையும் தப்பு செய்து தப்பு செய்து அதுல இருந்து கத்துக்கிட்டு அதை பெட்டரா எப்படி பண்றதுன்றது தான் நான் அந்த ஜேர்னில கத்துக்கிட்ட மிகப்பெரிய ஒரு பாடம். ஒரு தொழில் தொடங்கணும்னா குறைஞ்சது வந்து 25 லட்சத்துல இருந்து 30 லட்சம் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். நான் ஒரு 30 லட்சம் வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ண வேண்டியதா இருந்தது. அதுக்கப்புறம் அதை திருப்பி எடுக்கணும் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா கோவிட் இல்லைன்னா கண்டிப்பா 2 வருஷத்துல அந்த ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட்டை எடுத்துட முடியும். ஸோ எங்களுக்கு அது நடுவுல இருந்ததுனால ஒரு வருஷம் எக்ஸ்ட்ரா ஆச்சு. பட் இருந்தாலும் எங்களுக்கு நல்ல ஒரு பூமிங் ஆகி சென்னையில ஒரு ஒன் ஆஃப் the best academy நம்மளால academy யை கொண்டு வர முடிஞ்சது. நம்மளை நம்பி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிக்க ஆரம்பிச்சாங்க. ரெஃபரல்லே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சது. ஸோ இதுல வந்துட்டு ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது தோராயமா ஒரு 2 வருஷத்துக்குள்ளேயே நம்மளால எடுத்துட முடியும்.
ரொம்ப மிகப்பெரிய நெருக்கமான தோழி அப்படின்னா என்னோட சிஸ்டரை தான் சொல்லணும் நான். அவ வந்துட்டு பார்ட் ஆஃப் மீ அப்படின்றது தான், ஃபேமிலிலையும் சரி அண்ட் பிஸ்னஸ்லயும் சரி. நான் வந்துட்டு ஒரு சட்டுன்னு ஒரு முடிவு எடுத்தேன், நான் இதுக்கு மேல நான் வந்துட்டு வேலை செய்ய போறதில்ல, நான் பிஸ்னஸ் பண்ண போறேன் அப்படின்றத நாங்க முடிவெடுத்தோம். ஸோ அப்படி முடிவெடுத்தது எதையும் யோசிக்காம நீ பண்ணு, நான் உன் கூட இருக்கிறேன் அப்படின்ற அந்த ஒரு தைரியத்தை கொடுத்தது அவதான். எங்களுக்கு வந்து ஃபேமிலிக்கு டிபெண்ட், அதாவது நான் சம்பாதிக்கிற இன்கம் டிபெண்ட் பண்ணி தான் நாங்க இருக்கோம். ஸோ அந்த தருணத்துலயும் அவ வந்துட்டு அதை யோசிக்காம நீ பண்ணு, நான் வந்து கூட இருக்கேன், என்ன பண்ணுமோ பண்ணலாம் நம்ம. ஸோ அப்படிதான் நாங்க ஆரம்பிச்சோம். அப்போ ஒரு பைசா கிடையாது எங்ககிட்ட. அதுக்கப்புறம் எப்படி அந்த பணத்தை நாங்க ரெடி பண்ணோம் அதெல்லாமே தெரியல. அது ஒரு மேஜிக் மாதிரி எங்களுக்கு நடந்துச்சு, எல்லாமே சரியா நடந்தது. அண்ட் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமும் கூட நாங்க வந்துட்டு எம்ப்ளாயிஸ் போடுற அளவுக்குலாம் எங்ககிட்ட இது இல்லாம தான் இருந்தது. பட் அவளுக்கு வந்து இந்த இண்டஸ்ட்ரியை பத்தி ஒரு நாலேஜும் கிடையாது அண்ட் எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது. பட் இருந்தாலும் வா, நான் வந்து உனக்கு சப்போர்ட் பண்றேன்ட்டு ஆரம்ப காலத்துல இருந்து ஃபர்ஸ்ட் 2 வருஷத்துக்கு அவ கூட இருந்து கவுன்சிலிங் பண்றது, அட்மிஷன்ஸ் எடுக்கிறது எல்லாமே என்னோட சிஸ்டர் தான் கண்டிப்பா பாத்துக்கிட்டாங்க. கம்ப்ளீட் ட்ரைனிங்கை ஃபுல்லா நானும், அது கூட ஒரு இன்னொரு எக்ஸ்ட்ரா ட்ரெயினர் வச்சு அப்படிதான் நாங்க வந்துட்டு ஸ்டார்ட் அப் பண்ணோம். ட்ரைனிங்கை குவாலிட்டியா கொடுத்ததுனால எங்களை நம்பி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே நல்லா வந்து படிக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ ஒரு லெவலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் என் சிஸ்டர் வந்துட்டு என்னை கூடவே கூட்டிட்டு வந்து விட்டாங்க. ஸோ அதை கையை பிடிச்சு கூப்பிட்டு வர மாதிரி இருந்தது. அந்த அளவுக்கான ஒரு சப்போர்ட் வந்து என் தங்கச்சி கொடுத்துருக்கா. அண்ட் வீட்டை விட்டு நான் வெளியே வரேன்னா அந்த 3 குழந்தைங்களையும் அவ பத்திரமா பாத்துக்கிற அந்த ஒரு நிம்மதியை கொடுத்ததுனாலதான் என்னால வந்துட்டு வெளியே வந்து இதை பண்ண முடிஞ்சது. இன்னும் நிறைய academy ஆரம்பிக்கணுன்றது தான் என்னோட கனவு. நிறைய ஆண்டர்பிரனர்ஸும் உருவாக்கணும். ஸோ சலூன் இண்டஸ்ட்ரியில எல்லாரும் வெறும் ஸ்மைல் ப்ரொவைடர்ஸ் அண்ட் வேலைக்கு போகணும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி தாண்டி இதை வந்து தொழிலா எடுக்கிற எல்லாருக்குமே இது வந்துட்டு ரொம்பவே நல்ல லாபத்தை கொடுக்குது. ஸோ சேஃபான ஒரு இண்டஸ்ட்ரி இது. இது நான் அப்படிதான் ஃபீல் பண்ணிருக்கேன். அண்ட் ரொம்பவே கம்ஃபர்டபுளான ஒரு இண்டஸ்ட்ரி. ஸோ அதை தான் நான் எல்லாருக்குமே சொல்லியிருக்கேன். என்கிட்ட படிச்ச எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே, எஸ்பெஷலி வந்துட்டு என்கிட்ட படிச்சு விமன்ஸ் நிறைய பேர் எம்பவர் ஆயிருக்காங்க. அவங்களால வந்துட்டு செல்ஃப் கான்ஃபிடென்ட்டா இப்போ வந்துட்டு 50,000 60,000 அவங்களால சம்பாதிக்க முடியுது. ஃப்ரீலான்சரா இதை சொல்றது நான். அதை தாண்டி வந்துட்டு சலூன் ஆரம்பிச்சும் பண்றவங்களும் இருக்காங்க நம்ம கிட்ட. ஸோ ஒரு 25 லட்சம் போட்டு சலூன் ஆரம்பிச்சிருக்காங்க நம்ம ஸ்டூடெண்ட்ஸ். அந்த கான்ஃபிடென்ட்டும் நாங்க கொடுத்துருக்கோம். அதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அவங்க வந்து எந்த அளவுக்கு எக்ஸ்ப்ளோர் ஆகுறாங்களோ அதுல எங்களுக்கு மகிழ்ச்சி அதிகமா இருக்கு.
என்கிட்ட படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு வந்து பாத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் ஒவ்வொரு மாதிரி யூனிக்கா என்னை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அவங்களுக்குலாம் நான் ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கிறது எனக்கு ஒரு ஹாப்பியான ஒரு விஷயம் தான். ஸோ எந்த ஒரு குருவுக்கும் தன்னோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்துட்டு நல்லா எக்ஸ்ப்ளோர் ஆகி நீங்க யார்கிட்ட படிச்சீங்கன்னு சொல்லும்பொழுது என் பேர் சொல்றாங்க இல்லையா, அதுதான் மகிழ்ச்சியான மொமெண்டா இருக்கும். அந்த மாதிரி என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் ட்ரெயினராகவும் இருக்கிறாங்க, என்ன ஃபாலோ பண்ணி ட்ரெயினராகவும் ஒர்க் பண்றாங்க. ஒரு சீனியர் கன்சல்டண்டா இருக்காங்க அண்ட் ஸ்கின் எக்ஸ்பர்ட்டா வந்து சலூன்ல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, பிக் பிராண்ட் சலூன்ஸ்ல. அதுக்கப்புறம் ஒரு சலூனே வந்து எடுத்து நடத்துறாங்க. ஸோ அந்த ஒரு மொமெண்ட்டை வந்துட்டு நான் வந்து இன்ஸ்பயர் ஆகி கொடுத்துருக்கேன்றப்போ எனக்கு அது ஒரு ஹாப்பியஸ்ட் மொமெண்ட். அதை விட வேற ஒரு சந்தோஷம் இருக்காது. ஸோ அதுதான். கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வரணும், எதுலயும் வந்துட்டு பயப்படக்கூடாது. முதல்ல தயக்கத்தை விட்டுணும். கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வரும்பொழுது கண்டிப்பா நம்மளால சாதிக்க முடியும். ஸோ நம்மளோட கோல் மட்டும் தான் நம்ம கண்ணுக்கு தெரியணும். அதை தாண்டி வேற எதுவும் வந்துட்டு முக்கியமா நம்ம வந்து கருதக்கூடாது. அதை எப்படி பேலன்ஸ் பண்ணி கடந்து வர்றது அப்படின்றத பார்த்தாலே நம்மளால சக்சஸ்ஃபுல்லா ஆக முடியும். எங்களோட டீச்சிங் அண்ட் எங்களோட டீச்சிங் மெத்தடாலஜியை நம்பி எங்களை ட்ரஸ்ட் பண்ணி naturals beauty academy வேளச்சேரியில வந்து படிச்ச அத்தனை மாணவர்களும் இப்ப நல்ல நிலையில இருக்காங்க. ஸோ அத்தனை பேருக்குமே நான் நன்றி செலுத்துவேன். அதே மாதிரி அவங்க ரெஃபர் பண்ணிட்டும் இருக்காங்க எங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ அவங்க எல்லாருக்குமே, எங்ககிட்ட வந்து படிக்கிற எல்லாருக்குமே நாங்கள் வந்துட்டு I am so grateful first of all. And அவங்கள வந்துட்டு நான் ரொம்பவே வந்துட்டு ரெஸ்பெக்ட் பண்றேன் and I love them so much.
தன் தங்கைக்கு விளையாட்டாக மேக்கப் போடுவதில் ஆரம்பித்த கனவு இன்று மிக பெரிய ஆலமரமாக பலரின் வாழ்க்கைக்கு பிள்ளையார் சுழி போடும் அளவிற்கு வளர்ந்திருக்கிறார் இவர். வாழ்க்கையில் பெரிதாக சாதிக்க வேண்டும் என நினைப்பவர்களுக்கு வினோத் பாமாவின் வளர்ச்சியும் அவர்களின் செயல்பாடும் பெரிய டெம்ப்ளட். வாழ்க்கையில் எவ்வளவு தடைகள் வந்தாலும் அதையெல்லாம் தூக்கி தூரமாக போட்டுவிட்டு பல பேரின் வாழ்க்கைக்கு ஏணியாக இருக்கும் வினோத் பாமாவிற்கு எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.